ஆமாம் வாப்பா. இன்னையா சண்டை கோபம் வந்தால் களத்தையா நெரிக்க போகிறது உலகத்தில்? வாப்பா பக்கத்தில். என்னப்பா வேணும்? எந்த குழப்பமும் நான் முடிச்சு தந்தால் போதுமா? எதையும் ஓப்பனாக பேச நான் விரும்பலை. என்ன காலில் ஒன்று ரூபா விஷயத்தை பேசுகிறேன். வாடா. 3 வருஷத்தில் ஏகப்பட்ட கடன்கள் அடைஞ்சிருக்கிற. தொழிலை பார்த்தாலும் பணம் சிக்காத நிலைகளில் வேதனை அடைந்திருக்கிறாய். வீட்டில் ஒருவருடைய உடல்நிலை பற்றிய அதிகம் ஆராய்ச்சியும் வேதனையும் ஓயாமல் நடந்துக்கிட்டு இருக்கும். உயிருக்கு ஆபத்து வராமல் காப்பாற்றி தரேன். மான மரியாதை குறையாமல் உன் பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு தந்துடுறேன். போதுமா? சொந்த பந்தம் வந்து இடிக்கும், மாட்டிக்கிடாத. என்ன தந்துட்டேன் பணத்தை, அடைஞ்சுக்கா வெற்றியை, நிம்மதியை பெறு. நல்லா இரு மகனே, ஓடு. மகாமேரு ஸ்ரீ சக்கரம் வச்சு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறவங்க யார்? மகாமேரு வச்சு, மகாமேரு வச்சுருக்கிறியா? கால் வந்துட்டு வா. வானலாவியது உயரம் பிடித்துந்தாரு இருந்தூசலாட கண்ணிழந்தான் என பெற்றுணர்ந்தான் கடந்துயர கால வேளான். எனக்கா வேணும்?
எல்லாம் உடம்பு தான் பிரச்சனை.
என்ன செய்து உடம்புல?
உடம்புல ஒரு 2 வருஷமா அவஸ்தைப்படுறேன்.
கண்ணை முடுக்கா பார்க்கட்டும், கண்ணை முடுக்கா. இவளையும் ஒருத்தன் குழப்பியிருக்கான். யாரே? ஏதோ ஒரு பில்லி சூனியம் செஞ்சு உன் உடம்பை கெடுத்துட்டாங்க. என்ன கால் வந்துட்டு வா. உடம்புல ரத்தத்தில் விஷம் கலந்துருக்கு. விஷக்கடி மூலிகைகள் எதுவும் சாப்பிட்டியா? தெரியலாம்.
2 வருஷமா சாப்பிட்டு ஒன்றும் கேட்கல.
நான் திருத்தோம்னா கண்ணை மூடு.
வீட்டுக்கு வந்துருக்கேன்.
இந்த கனியை அறுத்து புழிஞ்சி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுக்கா. இது 2ஆம் நாள் குளி. மெல்ல மெல்ல தணிஞ்சிரும். அந்த அரிப்பு இனிமேல் இருக்காது. தோல் நோய் போயிடும். ஓடு.
இடம் ஒன்று விற்க மாதிரி
அது டாக்குமெண்ட்டே இப்போ சரியில்லை, கொடுத்த இடத்துல ரிட்டர்ன் ஆகிடுது. மாற்றி தரேன், ஒரு மாதம் பொறுத்துக்கா. ஓடிப்போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? குலதெய்வம் மாகாளி கொண்டாடுதே. கேபி சுந்தரம்மா பாட்டு இது. கேபி சுந்தரம்மாலாம் உங்கள் ஊரில் தான் இருந்தாங்களாம்ல, வேளச்சேரி பகுதியில். அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. 3 வருஷ காலமாக வருமானத்துக்குரிய வேட்கை தணிவு. இப்போதைக்கு வீட்டுக்குள்ளே ஆம்பளைக்கு கொஞ்சம் சொல்லு கேட்காத மனநிலைகளும் பக்குவமும் குறைவு. உண்மையா?
ம்.
அதனால் வீட்டுக்குள்ளே நித்திய கண்டம் பூரண ஆயுசு மாதிரி வேதனைப்பட்டுக்கிட்டு நொந்துக்கிட்டு இருக்கிய. இப்போ இந்த கடனை தீர்த்து உனக்கு வெற்றியாக்கி தரணும். வேறு என்ன வேணும்?
என் பொண்ணு வாழ்க்கை
கல்யாணம் முடிச்சிட்டாளா?
கல்யாணம் முடிச்சிட்டா புருஷன்.
இப்போதைக்கு அவனை பற்றி பேசவே கூடாது. 3 மாதம் அமைதியாக இரு, மடிச்சு தரேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? என்ன முடிக்கணும் கேட்டு பார்க்குறேன். கோர்ட்டில் நீதிமன்றத்தில் கேஸ் யாரு கிடக்கு? நீதிமன்றத்தில் வழக்கு. அந்த வழக்கை போய் பார்த்தேன். ஜட்ஜ்மெண்ட் வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்துருச்சு இப்போ. அதனால் உங்கள் பக்கம் நீதியை காட்டி உங்களுக்கு சமாதானமாக முடிச்சு தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
வேற அமைதியான வாழ்க்கை வேணும்.
இந்த அப்படி பக்கத்தில் வா, என்னைய துதிச்சுக்கா, எல்லா நிம்மதியும் கிடைக்கும். வாப்பா, வெற்றியாக்கி தரேன், நிம்மதியை தரேன்.
தென்காசிக்குள்ளே வரணும். தென்காசியில் தான் ப்ராப்பர்ட்டி எல்லாமே. நான் இருக்கிறது மெட்ராஸில் இருக்கேன்.
மாற்றிடுவோம். பட்டணம் தென்காசி பட்டணத்தில் இருக்குது, அடிச்சு விடுதான்.
அங்கே தான் வரணும் நான்.
சரிண்ணா?
ஆ.
போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கல்யாணம் பேசி வச்சுருக்கிறேன், அது வெற்றிகரமாக நடக்கணும்னு கேட்குறாங்களே, யார்? பைசீல் ஒன்று யாருக்குடா? உனக்கா? உங்க வாயா. சும்மா தலையாட்டுறீங்களா? உண்மையான கண்டுபிடிக்கட்டும். யாருக்கு பார்த்து வச்சிய? இது யாருடா? Very good. உண்மையிலே இப்போ ஜாதகம் பார்த்து வச்சுருக்கீங்களா? நீ சொல்லு. ஆ, சந்தோஷம்.
பார்த்துருக்காரு.
காலில் வந்துட்டு வாங்க. உனக்கு 2 வாரம் வாங்கிக்கலாம். என்னடா வேணும்?
நினச்சது நடக்கணும், நினச்சது நடக்கணும்.
அதை ஓப்பனாக பேச வேண்டியதானே, அப்பா இருக்கான்னு பயப்படுதியா?
அப்போ
என்ன நினச்சிருக்க?
எக்ஸாம் எழுதுனா எக்ஸாமில் பாஸ் ஆகணும்.
அந்த எக்ஸாமில் நீ பாஸ் ஆகியாச்சு, மத்திய சர்க்கார்லேருந்து உனக்கு அந்த வெற்றியும் கிடச்சாச்சு. ஒரு பாயிண்ட். இன்னொன்று,
அதன் மூலிமா எல்லாம் நடக்கணும்.
அதன் மூலமாக லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சுக்காடா. வாப்பா, வெற்றியாக நடக்கும். மறைச்சி பேசுதான் பையா பாலாந்தால. இந்தாக்கா தொழில் நல்லா நடக்கும், வெற்றியாக நடக்கும். ஆண்டவனுடைய அருள் என் உண்டு, என்னால் உண்டு. புண்ணியம் பெற்று ஆனந்தமாக வாங்க தம்பி. போய்ட்டு அண்ணே. கருப்பசாமிக்கு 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 1 2 வேளச்சேரி 1 1 மதுராந்தகம். தகப்பனும் பிள்ளையும் காலில் வந்துட்டு வரலாம். இவனுடைய மனநிலைகள் பக்குவம் அடையக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. இனி உன் பிள்ளையை சரியாக்கி தந்துடுறேன். வேறு என்ன வேணும்? இந்த பாக்கியமே கிடைச்சாச்சு. இந்த சந்தோஷமாரு
சாமி வேலைக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
பன்னீர் சந்தோஷமாக கிடைச்சாச்சு. இந்த டிகிரியும் முடிச்சாச்சு. ஒரு நாள், இரண்டாவது நாள், மூன்றாவது நாள், 3 நாளைக்கு சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லு. மெல்ல மெல்ல மனம் மாறிடுவோம். இதுக்கிட்ட தெளிவாயாச்சு. வேலையில் போய் சேர்த்துக்கா, வெற்றி அடைஞ்சாச்சு. நல்லா இருப்பாங்கனே. புண்ணியம் பெற்றா எப்பா வாழ்க. கருப்பசாமிக்கு தொழில் சம்பந்தமான பணமும் கடனும் பெற்று வந்த மகன் கால் வந்துட்டு வாடா. யாரெல்லாம் வந்தீங்க? வாப்பா பக்கத்தில். சுவாமியே அழக்கூடாது மகனே, அழாத, மனதை அடக்கி கொள்வாயப்பா. வாங்க பக்கத்தில். என்ன வேணும் உங்களுக்கு? யாருக்கு? ம் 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 ரெண்டு ஒன்று போல் காலில் வந்துட்டு வாங்க.
பக்கத்தில் வாக்கா, சாமியை நினச்சிக்கா. இந்த அப்படி குடி குடி குடி, இனிமே இந்த நோயே வராது, நிம்மதியாகிட்ட. உனக்கு வருமானத்தை தந்து கடனை தீர்த்து போதும்லாடா. இந்தா வெற்றியாக்கி தரேன். பொங்கலோடு புன்னகையோடு இருப்பாய். நல்லா இருக்கும்.
ஐயா, ஒரு வீட்டு மனைக்கு பட்டா வரணும்.
ஒரு பையன் வேலைக்கு போவான், போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும்.
வீட்டு மனைக்கு பட்டா வரணும் ஐயா.
வீட்டு மனைக்கு
பட்டா வரணும் வாங்கியிருக்கேன். அது இன்னும் எப்படி இல்லை,
சீல் ஆகலையே, சரியாக வரலையே, சீல் அடிக்கலையே, சுக்கு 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 போடான் தானே, அடுத்த மாதம் அடிச்சு தரேன் போ.
லோக்கலில் மட்டும் அடிச்சிருக்காங்க.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வாடா தம்பி. கண்ணை மூடி உட்காரு, அங்கே தள்ளி உட்காரு, ஒரு அடிக்கு அந்த பக்கம் உட்காரு. கண்ணை மூடு. உன் மனைவி நோயை வளராமல் காப்பாற்றுறேன். அம்மாவுக்கு ஏற்பட்டதை மாற்ற முடியாது, ஆனால் அதனால் பாதிப்பு இல்லாமல் ஆக்கி தரேன். இந்த அப்படி ஜெயிக்கிறேன். பக்கத்தில் வா. இது வந்து தேய்ச்சி குளிக்க, இது வீட்டில் வச்சு கும்பிட நல்லா இருக்கும்.
யார் தேய்ச்சி குளிக்கணும்?
உன் மனைவி. கருப்பசாமிக்கு கடலூர் மாவட்டம் விழுப்புரம். காலில் வந்துட்டு வாங்க. என்ன செய்து
ரத்த அடப்பு சொன்னாங்க.
காலில் வந்துட்டு வாங்க, அடித்து விட்ருவான். டிங் டிங். அந்த அடப்பு வளர வளர சரியாயிரும்னு சொல்லி உத்தரவில் இருக்குது. அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு வந்திருக்கு. இப்போ இருக்கக்கூடிய மாத்திரைகளே அந்த கொலஸ்ட்ரால் தன்மையை குறைச்சிரும். ஆனால் அது கொலஸ்ட்ராலுடைய அடப்பு அல்ல, புரதச்சத்துக்களுடைய அடைப்புன்னு பேர் வந்திருக்கு. சரியா? காப்பாற்றி தந்துடுறேன். இப்போ என் பேரை சொல்லி வீட்டுக்குள்ளே நுழைய போகிறீங்களே, புது வீட்டுக்குள்ளே, இனிமேல் பொதுவான செல்வமும் நிறைந்த மகாலட்சுமி கடாட்சியும் தந்து உங்களை வாழ வச்சா போதுமா? வெற்றி மாலை கொடுப்பான் என் பிள்ளைகளுக்கு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தாடா, ஆனந்தம் அடைந்து வா. அந்த மாலையை உன் வீட்டு விளக்கில் போடு. இந்த கனியை நீ வச்சு கும்பிடு. இந்த கனியை வீட்டு வாசலில் கட்டி வை. புது வீட்டில் செல்வம் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகும், காசு பணத்தோட கண்குளிர வாழ்வீங்க மக்களே. நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு அதே விழுப்புரத்து எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்டு வேதனை அடைந்து வந்த செல்லங்கள். மண்ணுக்கு மரம் பாரம்மா, மரத்துக்கு இலை பாரம்மா, கொடிக்கு காய் பாரம்மா, பெற்றெடுத்த இந்த குழந்தை தாய்க்கு பாரம்மா. இந்த பிள்ளை உனக்கு மனசில் பாரமாக இருக்கான்.
பாரமா இல்லை சாமி, சந்தோஷமா இல்லை, அதான் கஷ்டமா இருக்கு.
இவனுக்கு ஒருத்தரால் மனசு பாதிக்கப்பட்டிருக்கு. இவனுடைய வாழ்க்கையே இவ்வளவுதான் அவனாக ஒரு முடிவுக்கு வந்து செத்து போயிடவா இருக்கவாங்கிற குழப்பம் அடிக்கடி உன் குலத்தில் தோணுது. அதனால் இந்த நிலைகளிலிருந்து மாற்றி உன் பிள்ளையை சுபிட்சமாக வாழ வச்சு தந்தால் போதுமா? கால் வந்துட்டுவாங்க. சிரித்தால் முத்துதிரும், சேர்ந்து வந்தால் மனம் மகிழும்.
வாடா தம்பி, ஒரு வாரம் கேட்டுக்கா, உனக்கு என்னடா வேணும்?
நல்ல வேலை.
பக்கத்தில் வாடா. இது என்ன மாதம்டா? டிசம்பர் 20ஆம் தேதிக்கு மேலே நீ நினைக்கிற உழைப்புக்குரிய வேலை உனக்கு கிடைக்கும். நீ நினைத்த மாதிரி உன் வாழ்க்கையும் உயர்வடையும். சந்தோஷமாறு. எதிர்மறையான சிந்தனைக்கு இடம் கொடுக்காதே, மனதை அடக்கி வாழ்வாயாக. இந்த அவனுங்க கூட்டு வந்து சரியாயிக்கா. நல்லா இரு மகளே, ஐஸ்வர்யமாரு. இந்த பணம் வாங்கிக்கா, அதான முக்கியம். போயிட்டா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஒரு கிழவி கிடக்காடா. அவ யாரு? இவங்க வீட்டில் ஒரு கிழவி இருக்காளோ? மழுக்கு மழுக்குன்னு மழுக்குன்னு பல்லு இல்லாத முதேவி கிடக்காளா ஒருத்தி? அப்னு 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 சொல்லிக்கிட்டு கிடக்கான். இங்கே வா பக்கத்தில். கடப்பாறையை முழுங்கிட்டு கஷாயம் குடித்தா கரையுமா? கடப்பாறையை முழுங்கிட்டு கஷாயம் குடித்தா கரையுமா தாய்? அதனால் திருநாறு போட்டால் வயத்துக்குள்ளே வளர்றது குறையாது. நிச்சயமாக இவனுக்கு ஒரு சின்ன ஆப்ரேஷன் இருக்குது. அதில் இவன் வாழ்வு சிறக்கும். ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வா. வேற என்னம்மா வேணும்? சாமி வருதா உனக்கு? என் சாமி வருமா? என்ன சாமி மாறி மாறி வராளா? இன்னும் பக்கத்தில் வா. கண்ணை முடிக்கா பார்ப்போம், வராளான்னு பார்ப்போம். இந்தாடா ஜெயிச்சு தரேன், பக்கத்தில் வா. வா மகளே. பூக்காரி குங்கும பொட்டுக்காரி, பொங்கலுக்கு சொந்தம் கொண்ட முத்துமாரி.
சாமி, எனக்கு பிரச்சனை இல்லை, வித்தியாசம் வந்ததா எனக்கு அப்படி வீடு
எத்தனை லட்சம் கேட்டிருக்காங்க?
காசு கேட்கல சொல்றத சொல்லியிருக்கா. இந்த பையனுக்கு தான் ஆப்ரேஷன் சொல்லிருச்சு. அது 7 நாளை கழிச்சு வர சொல்லிச்சு. நான்
முதல்ல இவனை காப்பாற்றுவோம், அடிக்கடி உனக்கு பிரச்சனை இல்லாமல் காப்பாற்றி தரேன். அப்படி இந்த 3 மாதத்தில் உங்கள் 2 பேரையும் காப்பாற்றி வெற்றியாக்கி வீட்டுக்கு கொண்டு வரேன்.
கடமும் இருக்குங்க சாமி, வீடு கட்ட முடியல, கடை.
முதல்ல உடம்பை காப்பாற்று, அதுக்கு பிறகு பேசுவோம். என்ன இந்தா போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா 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 அப்படியா. கேரள தேசம் மலையாளியானு. ஒரு நாள் உன் திருக்கோயில் வருவேனே, சிவகுமரா உன் மலர்பாதம் மறவேனே. இன்னொரு தரம். குறையாவும் தீர்க்கின்ற குருநாதா. வரலாம்ப்பா, உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த பஜார்லேருந்து ரைட் சைடில் இறங்கின உடனே ஒரு பெரிய சிவாலயம் சேத்திரம் இருக்குது.
புரியலையோ?
ക്ഷേത്രമുണ്ട്.
ஆ, சிவசேத்திரம் உண்டு. சரி, அதுக்குள்ள முருகப்பெருமான், பெருமாள் எல்லா சாமியுமே இருக்கிறாங்க. இடது பக்கத்தில் முருகன் இருக்கார். நான் உள்ளுக்கு போய் பார்த்து வந்தேனே, கொடிமரமெல்லாம் இருக்குது. பஜார்லேருந்து இடது பக்கம், நீ சொல்கிற கோயில் வேறு, நான் சொல்கிற கோயில் வேறு. ஆலப்புழா மெயினில் இடது பக்கத்தில் பஜார், பாலம், கோவில்.
ഇല്ല, ഈ ചേർത്തല, ആലപ്പുഴ ചേർത്തല.
அப்படியா? கால் வந்துட்டு வரலாம். வரலாம் மகனே. சேர்த்தலைன்னு ஒரு பகுதி உண்டு, அது இருக்கா? அங்கே முத்தாரம்மன் இருக்காளா? உண்டுலா முத்தாரம்மன்.
സ്ഥലം
உனக்கு ஒன்றுமே புரியலை. உனக்கு என்னப்பா வேணும்? அதுதான் கரெக்டாக தெரியுது.
സ്ഥലത്തിൻ്റെ സംബന്ധമായിട്ടുള്ള
இடம் சம்மந்தமாக பிரச்சனை, அதை வில்லங்கமில்லாமல் ஆக்கி தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
ഇത് വിറ്റ് കിട്ടാൻ വിറ്റ് പോകുന്നില്ല സ്ഥലം.
கண்ணமுடு. இந்தா, இந்த ஜனவரியில் விலையாகும். காசு பணத்தோடு வந்து சேரு. வெற்றி வா மகனே. நாராயணா. கருப்பசாமி, தமிழகத்திலிருந்து மலையாளம் பிழைக்கச் சென்ற மகன். என்னடா வியாபாரம் மகனி? சரி, நீ என்னப்பா பார்க்குற? டெய்லர். வா. பேக்கரி ஷாப் ஒருத்தன் வச்சுருக்கான், ஒரு குண்டை. அவன் யாரில்? நீயா? வாடா. பொண்டாட்டி தேடுதியாளா? நான் ரெண்டும் கால் வந்துட்டு வாங்க. சொல்லமாட சாமி வாராருடா, சொல்லமாட சாமி வாராருடா. நீ வந்த உடனே துளமாட சாமி உன் பக்கத்தில் வராரு, என்னடா காரணம்?
சாமி நான் எப்பவும் சொல்ல மாட்டேன் கும்பிடுவேன்.
கும்பிடுதியோ? அதான பார்த்தேன். பக்கத்தில் வா. இப்போ நீ வச்சிருக்க கடையை பற்றி எனக்கு எந்த ஒரு ஆராய்ச்சியும் இல்லை.
கடை போட்டு வச்சுருந்தாங்க.
ஆனால் தொழில் முடக்கமும் மனவேதனையும் கொஞ்சம் இருக்குது. அதை மாற்றி தாரேன். கொஞ்சம் கடன்களும் இருக்குது. புரியுதா? வீட்டை பேணணுங்கிற ஒரு ஆசை இருக்குது, கையில் பணம் இல்லை. வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வா. காவியமா நெஞ்சில் ஓவியமா அதன் வீரியமா தெய்வீக காதல் சின்னம்மா. வேற என்ன வேணும்ப்பா?
புது கடை தொடங்கலான்னு நினைக்கிறேன். அது இங்கே உள்ளூரில்
பக்கத்தில் வா. மகர மாதம் தை மாதத்தில் தொடங்கு, வெற்றி ஆயிடுவேன்.
உள்ளூர்
தமிழ்நாட்டில் வைக்கலாம்னு நினைக்கிறியா? வச்சுக்கோ, நான் வாரேன், உனக்கு ஒளிமயமாக்கி தாரேன்.
கேரளாவில் வச்சிருக்கேன்.
தமிழ்நாட்டில் வச்சுக்கோ. கர்மசாமிக்கு தம்பி லே, உங்கள் தாத்தாவுக்கு எத்தனை பொண்டாட்டிடா? போயிட்டு வா. வா. பேக்கரி ஷாப் கால் வந்துட்டு வாடா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா. சுவாமியே சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா, சபரிமலை நாதா சுவாமி சரணமையப்பா. கூட பிறந்த அண்ணன் தம்பி சம்பந்தமான பிரச்சனையை சொல்லணுமா அல்லது கல்யாணம் சம்மந்தமான விஷயத்தை பேசணுமா? ரெண்டுமே வேணுங்கிற உன் மனசுக்குள்ளே ஒருத்தையை நினச்சிக்கிட்டு இருக்கியே, இப்போ பேசுகிறாளா? பேசுகிறா, காரியத்துக்கு ஒத்து வர மாட்டுக்கா, அவளை நினைக்கவா வேண்டாமான்னு குழப்பத்தில் இருக்க. காலில் விழுந்துட்டு வா. பேசி என்ன செய்ய போகிறோம்? பசி எடுக்கும்போது அல்வான்னு சொன்னால் பசி தீருமா? சோறுன்னு சொன்னால் பசி தீருமா? சாப்பிடணும்ல. ஒன்றும் தம்பியை பார்த்தேன், மனப்பக்குவங்கள் அடையலை, தேவையில்லாத வார்த்தை வாதங்களும் குழப்பங்களும் நடக்கு. வீடு சம்பந்தமான பிரச்சனையும் அங்கே பேச்சுவார்த்தை நடக்கும். உண்மையா? அதில் உனக்கு பாதகம் இல்லாமல் வாங்கி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வா. ஏன்னா ஒருத்தனுக்கு அளவெடுத்த சட்டையை ரெண்டு பேர் போட்டால் என்னத்துக்கிட்ட ஆகும்? நம்ம சொன்னால் எந்த பேர் காக்கம்? அதனால் அந்த புள்ள ஏற்கனவே கல்யாணம் முடித்து ஒருத்தனை பிரிஞ்சு இருக்கக்கூடியவளாக இருந்தால் அவள் உனக்கு பொண்டாட்டியாக வந்தால் நீ ஏற்றுக்கிடுவியா? ஆ, ஏற்றுக்கிடுவியா?
இல்லை இல்லை இல்லை.
இல்லை ஓமா என்ன சும்மா பழகிக்கிடுவனே தவிர பொண்டாட்டியாக்க மாட்டேன்.
எனக்கு ஒரு பொண்ணு விரும்புகிறேன்.
விரும்புகிறேன். அந்த பொண்ணை உன்கிட்ட பேச வைக்கிறேன், கல்யாணத்தை நடத்தி தரேன், போயிட்டு வா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.